பழமுதிர்சோலை முருகன் கோயில் தமிழ்நாட்டின் மதுரை மாவட்டத்தில் அழகர்மலை எனும் எழுச்சி பெற்ற மலைக்கோவிலாக திகழ்கிறது. இது தெய்வத்தின் அறுபடை வீடுகளில் ஆறு புகழ்பெற்ற படைவீடுகள் ஒன்றாகும். பழமுதிர்சோலை கோயிலின் தொன்மையான வரலாறும் அதன் ஆன்மீக தரிசனமும் பரந்த மக்களுக்கு மகிமையான அனுபவத்தை அளிக்கிறது. இந்த கோயில் முருகன் தெய்வத்தின் வீரத்தையும் ஞானத்தையும் பிரதிபலிக்கின்றது. பழமுதிர்சோலை கோயில் தமிழ் மக்களின் மதத்திலும் கலாச்சாரத்திலும் மிகவும் முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. இங்கு முருகன் சந்நிதியில் வள்ளியும் தெய்வானையும் அவரது பின்புலமாக நின்று கொண்டிருப்பர். முருகனை அறிவுத்திற்கு போதகர் என்ற முறையில் இந்த கோயிலில் வழிபடுகின்றனர். முருகனை வணங்குவதன் மூலம் பக்தர்கள் ஞானம், அறிவு மற்றும் தைரியத்தை பெறுவார்கள் என நம்பப்படுகிறது. பழமுதிர்சோலை கோயிலின் வரலாறு பகவான் முருகன் திருச்செந்தூரில் சூரபத்மனை வென்ற பிறகு இந்த அழகான சோலைக்கான மலைப்பகுதியில் தன் காலத்தை கழித்தார் என்பதை குறிப்பிடுகிறது. இதனால் முருகனை இங்கு தியானம் செய்தவனாகவும் மக்களின் காப்பாளராகவும் கருதுவர். பழமுதிர்சோலை ஒரு பசுமையான இயற்கை வளம் மிகுந்த இடம் என்பதால் பக்தர்கள் இங்கு வரும்போது இயற்கையின் மையத்தில் ஆன்மீக அமைதியையும் பேரின்பத்தையும் உணர முடிகிறது. இதனால் இக்கோவில் யாத்திரிகர்களிடையே பிரபலமடைந்தது. கோயிலுக்கு வரும் பக்தர்கள் வள்ளியுடன் கூடிய முருகனை வழிபட்டு அவர்களுடைய வாழ்வில் ஆற்றல், தைரியம் மற்றும் வெற்றியை பெற முயல்கிறார்கள். சூரசம்ஹாரம், தை பூசம் மற்றும் கந்த சஷ்டி திருவிழாக்கள் இக்கோயிலில் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. பழமுதிர்சோலை முருகன் கோயில் தமிழ்நாட்டின் மதுரை மாவட்டத்தில் அழகர்மலை எனும் எழுச்சி பெற்ற மலைக்கோவிலாக திகழ்கிறது. இது தெய்வத்தின் அறுபடை வீடுகளில் ஆறு புகழ்பெற்ற படைவீடுகள் ஒன்றாகும். பழமுதிர்சோலை கோயிலின் தொன்மையான வரலாறும் அதன் ஆன்மீக தரிசனமும் பரந்த மக்களுக்கு மகி.